கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மறுபடியும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பு என்கிறதான மனிதன் தன்னுடைய சகோதரர்களை பார்த்து பேசின ஒரு வார்த்தையை நாம் இங்கே பார்க்கிறோம். இன்று காலை நம்முடைய தியானம் தேசத்தில் நன்மையானதை தருகிறதான ஆண்டவர். சகோதரர்களை பார்த்து யோசேப்பு சொன்னது போல நம்முடைய மூத்த சகோதரனாகிய இயேசு, ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், இயேசு நம்முடைய மூத்த சகோதரர் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இயேசு இந்த காலை நேரம் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு தேசத்திலே நன்மையானதை தருவேன். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நமக்கு தேசத்தில் உள்ள நன்மையானவைகளை தருவதற்கு போதுமான தேவனாக காணப்படுகிறார். பஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த, பஞ்சத்தினால் வாடிக்கொண்டிருந்த தன்னுடைய சகோதரர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை அந்த வார்த்தை இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில பலவிதமான குறைவுகள் காணப்படுகிறதா? ஆசீர்வாத கேடுகள் காணப்படுகிறதா? எதிர்பார்த்தது போல நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கிறதா? அன்றைக்கு அவர்கள் தங்கள் கையில் இருந்ததான பணத்தை செலவழித்து தங்களுக்கு தேவையான ஆகாரங்களை வாங்கி கொண்டே வந்தது போல உங்களுக்குரிய நன்மைகளெல்லாம் செலவழிந்து கொண்டே இருக்கிறதா? இப்படி போனால் எப்படித்தான் ஆகுமோ என்று நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு உங்கள் சூழ்நிலை போய்கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு இந்த காலை நேரம் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், தேசத்தில் நன்மையானதை உங்களுக்கு தருவதற்கு நான் போதுமான கர்த்தராக காணப்படுகிறேன். நிச்சயமாய் ஆண்டவரை விசுவாசியுங்கள். சூழ்நிலைகளை பார்த்து அவிசுவாசம் உங்கள் இருதயத்திற்குள் கிரியை செய்யாதபடி, தேவனுடைய கிரியைகளை தடை பண்ணாதபடி கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாயினால் பேசுங்கள், கர்த்தர் எனக்கு தேசத்திலே சிறந்தவைகளை நன்மையானவைகளை எனக்கு ஆண்டவர் தருவார். நிச்சயமாக நாங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி அனுக்கிரகம் பண்ணுவார் என்று நம்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதையும் சிறந்தவைகளை உங்களுக்கு தருகிறதையும் உங்கள் கண்கள் காணும்படி கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவாராக. நாம் ஜெபிப்போமா? தேசத்தில் நன்மையானவைகளை தருகின்ற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை நேரம் எங்களை உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் பூரணமாய் விசுவாசிக்கிறோம். இப்பொழுது நாங்கள் காண்கிற சூழ்நிலைகள் ஒன்றும் நிரந்தரமானவைகள் அல்ல. நீர் எங்களுக்காக தேசத்தில் நன்மையானவைகளை வைத்திருக்கிறீர். அதை கொடுப்பதற்கு நீர் அதிகாரம் உள்ளவராயிருக்கிறீர். நாங்கள் அவைகளை விசுவாசித்து எங்கள் வாழ்நாட்களிலே உம்முடைய கரத்தினாலே அவைகளை பெற்றுக்கொள்ள பரலோக தேவன் கிருபை தருவீராக. இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.